வணக்கம் உழவன் மகடு நேயர்களே. திருநாவுக்கரசர் அவர்கள் இயற்றிய திருத்தாண்டகத்தில் மறுமாற்று தாண்டகத்திலிருந்து பொதுவான ஒரு பாடலை காண்போம் வாருங்கள். நிற்பனவும் நடப்பனவும் நிலனும் நீரும் நெருப்பினொடு காற்றாகி நெடுவானாகி அற்பமொடு பெருமையுமாய் அருமையாகி அன்புடையார்க்கு எளிமையதாய் அளக்கலாகாத் தற்பரமாய் சதாசிவமாய்த் தானும் யானும் ஆகின்ற தன்மையனை நன்மையோடும் பொற்புடைய பேசக் கடவோம் பேயர் பேசுவன பேசுவதுமே பிழையற்றோமே. இங்கு நிற்பன என்று எதனை குறிக்கின்றார் என்றால் மரங்களை கூறலாம். நடப்பன என்பது விலங்குகள், மனிதர்கள் எதெல்லாம் ஓரிடத்திலிருந்து மற்ற இடத்திற்கு உயிரோடு தானாக இயங்குகின்றதோ அவையெல்லாம் நடப்பன. மரங்கள் எல்லாம் கூட கேட்கலாம், ஏன் அதெல்லாம் இடம் விட்டு இடம் நாம் எடுத்துகிட்டு போகிறது இல்லையா, அதை நாம் கொண்டு போகின்றோம், அதனால் அது நிற்பன, அதுவாக இயங்குவது இல்லை, ஓரிடத்தில் அப்படியே நிற்பதனால். ஸோ அது ஆகையினால் அதை என்ன சொல்கிறாருன்னா, நிற்பனவும் நடப்பனவும் நிலனும் நீரும் நெருப்பினோடு. நிற்பது நடப்பது இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே, உலகில் உள்ள ஓரிடத்தில் நிற்கும் தன்மை படைத்த தாவரங்களாக இருக்கட்டும், ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லும் திறமை கொண்ட பல வகையான உயிர்களாக இருக்கட்டும், நிலமாக நீராக நெருப்பாக காற்றாக அகன்ற வானமாக மிகப்பெரிய உலகளாவிய இந்த வானமாக அல்லது மிகவும் நுண்ணிய பொருளாக, மைன்யூட் மைக்ரான்றாங்க இல்லையா, அப்படிப்பட்ட நுண்ணிய பொருளாகவும், இல்லை மிக பெரியதாக உடைய பெருமை உடையதாக, மிகவும் பெரும் உலகத்தையும் வானத்தையும் அளந்துட முடியுமா, அப்படிப்பட்ட பெருமை உடையதான பொருளாக மிக பெரிய பொருளாக இருக்கட்டும், இல்லை மிகவும் அரிய பொருளாகவும், தன்னிடம் அன்பு கொண்டவர்களுக்கு யாராக எதுவாக இருந்தாலும் எல்லாமே எப்படி என்றால், இறைவன் சிவபெருமானிடத்தில் அன்பு கொண்டவர்களுக்கு எளிமையாகவும் எவராலும் அளக்கலாக தன்மை உடையவனும் அனைத்து உயிர்களுக்கும் மேலானவனுமாகிய சதாசிவனுமாக இருப்பவனும் சதா எல்லாவற்றிலும் சதா சர்வகாலமாக சதா பொருளாக எங்கே எப்பொழுதும் இருப்பவனுமாகிய சிவபெருமான் அந்த மற்ற உயிர்களுடன் கலந்தும் இருப்பவனும் ஆகிய எம்பெருமான் அவனது தன்மைகளையும் புகழ்ந்து பேசும் வல்லமையை நான் படைத்துள்ளோம். நாம் படைத்துள்ளோம். நான் என்று கூட அவர் அகந்தையினால் ஆணவத்தினால் ஒருமையில் சொல்லலை, நாம் படைத்துள்ளோம். அப்போ என்ன சொல்ல வர்றாரு? உலக உயிர்கள் எல்லோருமே நாம் அந்த மனம் உடையவர்கள், அந்த சிவபெருமானின் அருளை பெற்றவர்கள். அப்படி நாம் கொண்டுள்ளோம். அப்படிப்பட்ட நாம் அரசனுக்கு ஏற்ப பேசும் பேயர்களாக மாறி மாறி மனசு மாறி பேசும் பச்சோந்திகளாக பேய் குணம் கொண்டவர்கள் அல்ல நாம். நாம் மனிதர்கள். நாம் நம் நேர்மை ஒருமையை மட்டுமே, ஒன்றை மட்டுமே பேசுவோம், ஒன்றை மட்டுமே சிந்திப்போம், ஒன்றே குலமாக இருப்போம், ஒன்றே தேவனாக இருப்போம். அந்த தேவன் ஒருவன் யாரு? எம்பெருமான் சிவபெருமானே. நாங்கள் பேய்கள் அல்ல மாறி மாறி போவதற்கு. அரசன் கூப்பிட்டால் வந்து விடுவோமா என்ன? அதற்கெல்லாம் அஞ்ச மாட்டோம் என்று அந்த மறுமாற்று தாண்டகத்திற்கு மாற்று திரும்ப எதிர்வினை எதிர்பேச்சு சொல்லி அனுப்புவதுதான் இது. அடுத்த பாடலாக சுவைத்திருக்கின்றோம். இவ்வளவிலே மீண்டும் தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.